என்ன சொல்றாங்க படத்துல?
படையில நடைமுறையில என்ன நடக்குதோ அதை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா பாக்கியராஜ் சார்னாலே ஒரு ஃபேமிலியில ஒரு பெண்களை பத்தி, ஸோ அந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்றாரு. அந்த மாதிரி நல்லா சொல்லியிருக்காரு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
பாக்கியராஜ் சார் சூப்பரா இருக்கு.
ஹீரோ எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா இருக்கு.
moondram manithan அப்படின்ற பேருக்கு என்ன அர்த்தம்?
தெரியலையே.
ஃபேமிலியா கஷ்டப்படுவாங்கல்ல, எப்படி இருந்து படம்?
நல்லா தானே இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா? உங்களுக்கு படம் எப்படி இருக்கு? ஃபேமிலி வந்து பார்க்கலாமா? ஏன்னா வந்து படத்துல வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து தவறா விஷயம் பண்றாங்க, ஆண்கள் வந்து குடிக்கிறாங்கன்ட்டு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நல்லா தான் இருக்கு. குடும்ப கதை தான்.
நல்லா இருக்கா?
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
moondram manithan அப்படின்னா எப்படி குடும்ப படம்
நல்லா தான்.
படம் நல்லா இருந்ததா?
ஆ.
யார் ஆக்டிங் யார் பிடிக்குது?
இந்த ராஜகோபால் நல்லா இருந்துச்சு.
அதை பார்த்து இன்னும் வந்து இதெல்லாம் தப்பெல்லாம் செய்யாம இன்னும் நல்லா இருப்பாங்க.
பள்ளி குழந்தைகள், குடும்பம் எல்லாரும் பார்க்கலாமா? இல்ல பெரிய
எல்லாரும் ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம் இந்த மூவி.
ஒரு ஆபாசமும் இல்ல?
இல்ல, எதுவுமே கிடையாது. நல்லா இருக்கு மூவி, நல்லா இருக்கு. இதை பார்த்து நிறைய பேர் இன்னும் மாறுவாங்க. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மாறுவாங்க. நல்லா இருக்கு. பசங்க ஆக்டிங்லாம் நல்லா ரொம்ப அழகா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எந்த இடத்துல வெறுப்படிக்குதா?
நல்லா இருக்கு.
வெறுப்படிக்குதா அந்த இடத்துல?
புரியல.
எங்கேயாவது லாக் ஆகுதா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலிலாம் பார்க்கலாம். அதை பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து மாறுவாங்க. இன்னும் பெண்கள் நிறைய பார்க்கலாம் இந்த மூவியை.
என்ன சொல்ல வராங்க?
படத்துல அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வராங்க. நல்லா இருக்கு மூவி, நல்லா இருக்கு. ஆமா, சந்தேகப்பட்டு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஒழுங்கா இருப்பாங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளவு புரியல. நல்லா நடிச்சிருக்காங்க.
யாருடைய நடிப்பு நல்லா இருக்கு?
எல்லாம் நல்லா
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு. யாருடைய நடிப்பு நல்லா இருக்கு?
பாக்கியராஜ் நல்லா நடிச்சிருக்காரு.
சோனியா அகர்வால் நடிக்கலீங்களா?
அவ்வளோ என்ன 2-3 சீன் இருக்கு, அவ்வளோவா இல்லை எனக்கு தெரிஞ்சு.
படம் ஆவரேஜா படம் எப்படி இருக்கு? குடும்பத்தோட போய் பார்க்கலாமா?
இல்ல தெரியல, லேடிஸ் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
எல்லா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகாது. அண்டு ஓடாத படங்களும் அது நல்ல படம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்ல ஒரு மெசேஜ் சொல்ல வந்திருக்காங்க. அண்டு நல்ல கருத்து உள்ள விஷயமா இருக்கு. பெரிய பெரிய நடிகர்கள் இல்லைன்னா கூட அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான கேரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்டை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அண்ட் பாக்கியராஜ் சார் வந்து அவர் இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் கரெக்டாக டேக் ஆஃப் பண்ணி வாழ்ந்துறாருன்னே சொல்ல வரலாம். நல்லா பண்ணியிருக்காங்க படத்தை. மியூசிக் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் பசங்க, புது பசங்க ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்க. டைரக்டர் ஆக்சுவலாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல ஒரு மேக்கிங்காக இருந்தாலும் கதை ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இப்போ தான் நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறோம், டெய்லி நியூஸ் பேப்பரில் ஒரு பேரண்ட்ஸ் தப்பு பண்ணுறதுனால குழந்தை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை நீங்கள் வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க.
moondram manithan டைட்டில்
இப்பெல்லாம் டைட்டில் தான் படம் பார்க்குறோம். கேஜிஎஃப் என்ன அப்படின்னா அந்த இடத்தோட விஷயம் தான். டைட்டில்லாம் இங்க சம்மந்தம் இல்லை பிரதர். படம் வந்து பாருங்க அப்படிங்கிறது தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சேனல் இருக்கும் ஒரு டைட்டிலுக்கு விளக்கம் சொல்றதுக்கு. அதை பத்தி பெருசா யோசிக்க வேணாம். ஒரு நல்ல குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் கிடைக்கும், நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்ட்டு. ஸோ நல்ல ஒரு முயற்சி தான் படம்.
Check check 1 2 3. எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து பத்திரிகை, ஊடக, யூடியூப்பு, தொலைக்காட்சி எல்லா நண்பர்களுக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த படத்துக்கு இவ்வளவு தூரம் நீங்கள் பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ சொல்லியிருக்கிறது எனக்கு புல்லரிக்குது. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மக்கள்கிட்ட சில ஒன்றும் ஆதரவு வரல. ஆனால் உங்கள் ஆதரவை நினச்சி ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி நான் ஒரு பெருமிதம் கொள்கிறேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக இந்த பத்திரிகையாளர்கள் பாராட்ட மாட்டாங்க. இந்த பத்திரிகைகள் இவ்வளோ தூரம் பாராட்டிருக்கிறத பார்த்தா எனக்கு புல்லரிக்குது.
ஆன் பண்ணிட்டீங்களா? வணக்கம், என் பேர் கல்பாக்கம் நரேன். நானும் ஒரு 8 மூவி நடிச்சிருக்கேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தினத்தந்தி நான் தமிழ் கூட்டி படித்த தினத்தந்தி பேப்பரு என்னை வந்து சிறந்த இயக்குனர் அப்படின்ட்டு சொன்னதை எனக்கு ரொம்ப இன்னும் மெருகேற்றிருக்கு.
ஆனால் ராம்தேவ் சார் ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு அசத்துவார்னு நினைக்கல. வண்டர்ஃபுல். பாக்யராஜ் சாரையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரை நல்லா ஆக்ட் பண்ண வச்சு பண்ணியிருக்காரு.
அது இல்லாமல்
இந்த ஹீரோயினை டோட்டல் கான்செப்டே வேற மாதிரி பண்ணி, ஸ்டோரி ஃபர்ஸ்ட், ஸ்டோரி வேல்யூ தான் அல்டிமேட்டாக.
யூடியூப் நிறைய யூடியூப்பு, வியூவர்ஸு எல்லாம் எத்தனையோ நண்பர்கள் படம் பார்த்துருக்க நண்பர்கள் Phone பண்ணி அவங்க ஏன் இந்த பொண்ணு
ஸ்டோரி is the ஹீரோன்னு சொல்லுவோம் எப்பவுமே. இந்த ஸ்டோரியை பொறுத்தவரை hero. So not only that, அவரும் இதில் நடிச்சு நல்ல ரோல் ஏற்றிருக்காரு.
பக்கத்தில் இருந்த பொண்ணு, சார் என்ன சார் ஹீரோயினி வேற ஹீரோயினி அனுப்பிச்சிட்டிங்களா அப்படின்னாங்க.
அந்த மாதிரி யாரும் ஏற்றுன்னு பண்ண மாட்டாங்க. அஸ் அ டைரக்டர் குடிகார் ரோல் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாரு அதையும்.
ஏன் என்னங்க இல்லைங்க அந்த பொண்ணு தாங்க வந்துச்சு. இல்லை சார் அந்த பொண்ணு நடித்தது, அந்த பொண்ணு தான் நடிச்சிருக்கு, என்ன சீனுன்னு தெரியும்.
ஏன்னா ஒரு சிம்பத்தியும் இருக்குது அதில். ப்ளஸ் அந்த கேரக்டரைசேஷன் ஸ்டோரியை சில்ட்ரனுக்கு வேல்யூ கொடுத்துருக்காரு.
தேட்டரில் அது பாட்டு கண்ணீர் விடுது சார், அந்த பொண்ணு நடித்ததை அந்த பொண்ணே பார்த்து கண்ணீர் விடுது சார்னு கூட உட்காந்தவங்க வெளியே வந்து சொன்னாங்க.
சைக்கலாஜிக்கலாக எப்படி சில்ட்ரன் பாதிக்கப்படுறாங்க. இன்னொன்று அந்த விமன் எப்படி மனம் திருந்தி வர, அதனால they are pardoned.
அப்போ எந்த அளவுக்கு இது பாதிக்கப்பட்டிருக்கு அந்த சீனு, இந்த கண்டென்ட் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம்.
குற்றம் செஞ்சிருந்தாலும் குற்றம் இல்லைன்ற அளவுக்கு அது ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காரு. Nice understanding, nice way of explanation.
அதுக்கு பிறகு என்ன சொல்றது, மக்கள்கிட்ட கொண்டு போய் செயலுங்க இந்த கண்டென்ட்.
அதான் மனுஷாளுக்கு இது ஒரு லெசன். இந்த மாதிரி பண்ணி வாழ்க்கையில நிறைய பேர் திருத்தலாம்.
மக்கள் வந்து கைத்தட்டல் கொடுத்தாதான் எங்களை மாதிரி கலைஞர்கள் நல்லா வாழ முடியும்.
It's a great movie.
அடுத்த கண்டென்ட் நல்ல சிறப்பாக கொடுக்க முடியும்.
அவருக்கு ஒரு மிக பயங்கர ஃபியூச்சர் இருக்கு, பெரிய ஃபியூச்சர் இருக்கு.
நன்றி, வணக்கம்.
Okay, all the best to director Ramdev. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். moondram manithan டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கான்செப்ட். டைரக்டர் சாருடைய ரெண்டாவது படம், பெரிய முயற்சி. ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து கதையாக உருவாக்கியிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பல பேருடைய உழைப்பு இந்த படம் மக்கள்கிட்ட சரியாக ரீச் ஆகலை. இன்னும் நல்ல கான்செப்ட் மக்கள்கிட்ட நிச்சயமாக ரீச் ஆகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. படம் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். மூன்றாவது மனுஷனை குடும்பத்தில் வந்து நம்ம இன்வால்வ் பண்ணால் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க.
ஸோ டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். இது போல் நிறைய படம் பண்ணும். அப்புறம் கூட இருக்கிற ஆர்டிஸ்ட் இந்த பசங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. புதுமுகங்கள் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த படம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் பண்ண மாதிரி இருந்துச்சு, அவ்வளோத்துக்கு நல்லா இருந்துச்சு. அண்ட் பாக்யராஜ் சார் மற்றும் சோனியா அகர்வால் மேம் எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். இந்த கதை ரொம்ப சூப்பரான கான்செப்ட். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.
முக்கியமாக பாக்யராஜ் சார், சோனியா அகர்வால் அவங்க ரெண்டு கிளைமேக்ஸில் தான் தெரிஞ்சிருக்கும். ரசிகர்களுக்கும் ஒரு சவால். நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், கொலையாளி இவன் தான் நீங்கள் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கிரேட்டு. அதை வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு மனசாட்சி தொட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க எனக்கு, சரிங்களா?
சார், படம் பார்த்த நிறைய பேரோட ஆதங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோனியா அகர்வால் மேடம் வந்து நாங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம், அவங்க ஸ்கிரீன் வந்து 2-3 சீன் தான் காட்டிருக்காங்க, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு வருத்தப்படுறாங்க.
அதான் புட்டேஜ் காரணம் ஆனது. அந்த புட்டேஜ் ரொம்ப நம்ம லென்த்தை இழுக்க முடியாதுல்ல, அவங்களுடைய போர்ஷன் அதுதான். அதனால அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க.
கரெக்டாக பண்ணுறீங்க.
அவங்க சொல்கிற ஒவ்வொரு டைலாக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. அதாவது புருஷனை பற்றி அவ்வளோ அழகாக டைலாக் சொல்லியிருப்பாங்க, கணவனை பற்றி அங்கே டைலாக், அந்த டைலாக் உங்களுக்கு படம் பார்த்தா தெரியும். 5க்கு 10க்கும் கிடைக்கிற சுகத்துக்காக அவங்க வாழலை, நம்ம கூட அன்பு பாசத்துக்காக அந்த ஹஸ்பண்ட் நம்ம கூட வாழ்கிறாங்க. அந்த ஹஸ்பண்டை நம்ம தேவையில்லாமல் வீட்டில் போட்டு டார்ச்சர் பண்ணி அப்படிங்கிற அந்த டைலாக் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. வேற தயாரிப்பாளர் தான் பேசிக்கணும்.
வணக்கம்.
இருங்க, சென்டர் வந்துருங்க, சென்டர்.
வணக்கம், என்னோட பேர் ஞானோதயா. நான் வந்து இந்த படத்தில் இணை தயாரிப்பாளராக நடித்து இயக்கியிருக்கிறேன். ராம்தேவ் வந்து ரொம்ப அருமையாக இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். கதை அம்சம் எல்லாமே, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே அழகாக கொண்டு போயிருக்கிறார். நிச்சய வெற்றி பெற இறைவனை வாழ்த்து வேண்டுகிறேன்.
ராஜகோபால் சார் பேசிடுங்க.
Thank you.
அவர் இணை தயாரிப்பாளர், அவர் இணை தயாரிப்பாளர்.
சரி, வந்து வாங்க வாங்க.
வேணுகோபால், இணை தயாரிப்பாளர். நான் ஆக்சுவலி என்னோடய ப்ரொஃபஷன் வந்து ஆடிட்டர். நான் எனக்கும் இது சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லை. ஏவிஎம்ல இருந்த ஒரு 8 வருஷம் முன்னாடி இருந்தேன் நான். சரி, இவர் டைரக்டர் வந்து நல்ல கான்செப்ட் சொன்னார், கண்டென்ட்டு. அது ரொம்ப பிடிச்சி போய் என்னை நான் இன்வால்மெண்ட்டு பண்ணிட்டேன். படம் அழகாக எடுத்திருக்காரு அவர். எங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் எழுந்திருக்க விடவே இல்லை. கைத்தட்டல்லாம் வந்து கேட்டிருக்கோம் நாங்கள், எமோஷனல்லாம் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேர்னிங் பாயிண்ட்டாக எடுத்துன்னு போயிருக்கார். இப்போ சமீபத்தில் வந்த படத்தில் இது வந்து த்ரில்லர் க்ரைம் சப்ஜெக்ட்டு. நான் இதில் வந்து பாக்யராஜ் சார் கூட நான் ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணுறேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு இந்த படம் வந்து வெற்றி அமையணும்னா உங்களை மாதிரி மீடியா பீப்புள் தான் வந்து கொண்டு போய் வந்து சேர்க்கணும் மக்கள்கிட்ட. நல்ல கண்டென்ட் இது, எக்ஸலண்ட் கண்டென்ட்டு. இது சமூகத்துக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவையானது. இந்த சாஃப்ட்வேரு, டிஜிட்டல் அது இதுன்னு வந்த இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலை வந்து தேவையானது. ஸோ அதை நீங்கள் வந்து ரீச் பண்ணணும் மக்கள்கிட்ட. மேலும் இந்த படம் வந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். இயக்குனர் ராம்தேவ் வந்து நான் சிறப்பாக பண்ணிருக்கார். Thank you, thank you very much.
அவங்க மைக் அவங்க.